சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கான குரு வக்ர நிவர்த்தி பலன்களை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். மகர ராசி அன்பர்களுக்கான சாதக பாதகங்கள் என்னென்ன, என்னென்ன விஷயங்கள் எந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வக்ர நிவர்த்தி அடையும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு என்னென்ன பலன்களை தரப்போகிறார், அதற்கான பரிகாரங்கள் என்ன என்பதனை பற்றி விரிவாக காண்போம். உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். குரு பகவான் மகிழ்ச்சி, செல்வம், பெருமை மற்றும் செழுமையின் கிரகமாக விளங்குகின்றார். ஒருவர் மீது குரு பார்வை பட்டுவிட்டால் அவர் வாழ்வில் பலவித உச்சங்களை தொடுவார். குரு பகவான் தற்பொழுது வக்ர நிலையில் உள்ளார். அவர் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைய இருக்கின்றார். அனைத்து ராசிகளுக்கும் மங்களகரான பலன்களை அள்ளி கொடுக்கிறார் குரு பகவான். வாழ்வில் முன்னேற்றம், பலவிதமான நன்மைகளை பெறுவதற்கு குருவின் ஆசி மிகவும் அவசியமானது. குருவின் பார்வை இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதில் இருந்து மீண்டு வர முடியும் என்பது ஐதீகம். குரு பகவான் ஒரு ராசியின் உச்சம் பெற்றால் செல்வ செழிப்பு, பணம், குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் உள்ளிட்டவைகள் கிடைக்கும். நவ கிரகங்களின் இடமாற்றம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதப்படுகின்றது. ஒருவர் பிறக்கும் பொழுது நவ கிரகங்கள் எந்தெந்த நிலையில் இருக்கின்றார்களோ அதனை பொறுத்தே அவர்களுடைய ஜாதகம் அமைக்கப்படும். அந்த வகையில் தற்பொழுது மேஷ ராசியில் பயணம் செய்து வரும் குரு பகவான் வரும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதன் காரணமாக வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பனிரெண்டு ராசிகளுக்கும் குரு பகவானின் தாக்கம் ஏற்படுகின்றது. ஒரு சில ராசிகள் சிறப்பான பலன்களை தரப்போகின்றன. அது எந்தெந்த ராசிகள் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். மகர ராசி அன்பர்களே, குரு பகவான் வக்ர நிலையில் பயணம் செய்தாலும் திடீர் திருப்பு முனைகளை ஏற்படுத்தி போகிறார். ஏழரை சனியால் தனிப்பட்ட இருந்த திருமணம் சுபஸ்தானம் குரு பகவானால் கைகூடி வரும். வீட்டிலோ அல்லது அலுவலகத்திலோ எதற்கெடுத்தாலும் விதந்தாவாரம் பேசாதீர்கள். வளைந்து கொடுத்து செல்வதே இந்த காலகட்டத்தை பொறுத்திருக்கும் உங்களுக்கு நல்லது. கணவன் மனைவிக்குள் வாக்குவாதம் வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படும். இல்லை என்றால் மருத்துவ செலவு இழுத்துவிடும். வியாழக்கிழமை குரு பகவானை நினைத்து விளக்கேற்றி வழிபடுங்கள். நல்லதே நடக்கும். குரு பகவானால் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சுப செலவுகள் ஏற்படும். சந்தோஷமும் சௌபாக்கியமும் பெருகும். செய்யும் தொழிலில் லாபம் கிடைக்கும். திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எதிர்பாராத சந்தோஷமும் கிடைக்கும். குருவினால் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகின்றது. நீண்ட நாட்கள் கனவுகள் நினைவாகும். பணம் தீ விடு தேடி வரும். வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேரப்போகின்றது.
புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணையின் வழியாக உங்களுக்கு பலவித நன்மைகளும் கிடைக்கும். கூட்டு வியாபார பணிகளில் முன்னேற்றமான சூழ்நிலை உண்டாகும். தந்தை வழி உறவுகளின் மூலம் ஆதாயம் உண்டாகும். உயரதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கப்படும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த வியாபார பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். சேமிப்பை மேம்படுத்த தொடர்புகளை சிந்தனைகளும் உங்களுக்கு ஏற்படும். மறுமண முயற்சிகளும் உங்களுக்கு கைகூடும். மனதளவில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் குறைந்து சுதந்திரத்தன்மை மேம்படும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். சளி தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்பொழுதே ஏற்பட்டு நீங்கும். பெண்களுக்கு சுபகாரியங்கள் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். நபர்களின் தன்மையை அறிந்து நட்பு கொள்வது உங்களுக்கு நல்லது. வெளிநாடு தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடி வரும். உத்தியோகஸ்தர்களுக்கு தவறிப்போன சில பொருட்களை பற்றிய விவரங்களை அறிந்து கொள்வீர்கள். நிர்வாக திறமைகளை வெளிப்படுத்தி பலரினுடைய பாராட்டுகளும் பெறுவீர்கள். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வர்த்தக தொடர்பான பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். பலதரப்பட்ட சிந்தனைகளின் மூலம் குழப்பங்கள் ஏற்படும். மாணவர்கள் பாடங்களை ஒன்றுக்கு இரண்டு முறை படிப்பது நல்லது. திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். ஒப்பந்தம் தொடர்பான பணிகள் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் மூலம் ஒத்துழைப்பு கிடைக்கும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். மனை மீதான கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். எதிர்பாராத சில புதிய பொருள் சேர்க்கை உண்டாகும். காலநிலை தொடர்பான விஷயங்களில் ஆதாயம் மேம்படும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு நிம்மதியான தூக்கமும் தன வரவும் உண்டாகும். அரசு சார்ந்த அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றப்படுவீர்கள். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். கலை சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். சமூகத்தில் செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை உண்டாகும். உயர்கல்வி தொடர்பான முயற்சிகள் ஈடேறும். எதிர்பார்த்த உதவியின் மூலம் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வர இருக்கின்ற குரு பெயர்ச்சியின் மூலமாக வாழ்க்கை துணையின் நன்மை அதிகரிப்பீர்கள். மேலும் பெரியவருடைய ஆதரவு உங்களுக்கு செல்வ சேர்க்கையும் சுபிட்சத்தையும் மேம்படுத்துவீர்கள். எந்த ஒரு பணியும் செய்வதற்கு முன்பாக திட்டமிட்டு செயல்படுவது புதிய அனுபவத்தையும் புரிதலையும் ஏற்படுத்தும். பரிகாரம்: வியாழக்கிழமை தோறும் தெந்தியா தேவியை வழிபாடு செய்து வர முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் சுபமானதாக அமையாமல் இருப்பில் கண்டிப்பாக அதற்கான பரிகாரம் செய்யும் விதமாக குரு பகவானுக்கு சிறப்பு பெற்ற ஆலயங்களுக்கு செல்வதும், வியாழக்கிழமைகளில் விரதமிருந்து குரு பகவானுக்கு கொண்டை கடலை மாலையாக போட்டு அணிவித்து மஞ்சள் நிற மலர்களால் அலங்கரித்து நெய் தீபம் ஏற்றி வழிபடவும், தானம் போன்றவற்றை மாலை பொழுதிலும் மந்திரங்களை மாலை நேரத்திலும் செய்ய வேண்டும். அருகில் இருக்கும் ஆலயங்களில் நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரத்தை சாத்தி சிறப்பாக வழங்கி வாருங்கள். அதற்காக பரிகாரம் என்ற பெயரில் பணத்தை வீண் விரயம் செய்ய வேண்டாம். அதற்கு பதிலாக இறைவனை வழிபடுவதோ ஆலயங்களுக்கு தேவையான நெய், நல்லெண்ணெய், பன்னீர், சந்தனம், பால், தயிர் மற்றும் மலர் மலர்களை, பூக்கள் என இறைவனுக்கு உகந்த கோவிலுக்கு தேவையான பொருட்களை உங்கள் சக்திக்கு ஏற்றவாறு வணங்கி கோயில் கைகாரியம் செய்யுங்கள். தமிழ்நாட்டில் குரு பரிகார தலங்களாக பல இடங்கள் உள்ளன. இவற்றில் கும்பகோணம் அருகே உள்ள ஆலங்குடி குருஸ்தலம் ஆகும். தஞ்சாவூர் மாவட்டம் திப்பை, மதுரை மாவட்டம் சோழவந்தார் அருகில் உள்ள தொகை, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் அருகில் உள்ள பட்டமங்கலம் உள்ளிட்ட ஆலயங்களில் பரிகார பூஜைகள் செய்து வழிபடலாம். நவ திருப்பதிகளில் ஒன்றான ஆழ்வார் திருநகை குருஸ்தலமாகும். அங்கும் வழிபாடு செய்யலாம். திருச்செந்தூரில் முருகப்பெருமான் குரு வடிவாகவே அருள் புரிகிறார். சூரசம்காரம் செய்த பிறகு முருகப்பெருமான் அந்த தோஷத்தை போக்குவதற்காக திருச்செந்தூரில் சிவபெருமானை பூஜித்தார். குரு அருள் பெற திருச்செந்தூருக்கு செல்லுங்கள். இவை தவிர சிவன் கோவில்களில் தட்சணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை தினத்தன்று சிறப்பு வழிபாடுகள் செய்வதன் மூலமாக குருவின் அருளை பெறலாம். குரு பகவானுக்கு இனிப்பு என்றால் மிகவும் பிடிக்கும். அதனால் வியாழக்கிழமை விரதம் இருந்து இனிப்பு செய்து அவருக்கு படையலாக வைத்தால் அவருடைய பார்வை நம் மீது திரும்ப பெறும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தால் மறக்காம கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நன்றி. மற்றும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம்.